ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் marghazi Fest மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியுடைய இந்த பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். இந்த நிகழ்ச்சியில் மனத்திற்கினியான் அப்படின்ற தீமில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியுடைய வைபவத்தை அனுபவிச்சுண்டு வந்துட்டுருக்கோம். பல நிகழ்ச்சிகள் பார்த்தோம். அந்த வகையில் இப்போ இந்த நிகழ்ச்சியில் நம்ம எல்லாரும் என்ன பார்க்க போகிறோம், கேட்க போகிறோம் அப்படின்னாக்க, எம்பெருமான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஏரி காத்த ராமரா சேவை சாதிக்கிற அற்புதமான க்ஷேத்திரம் மதுராந்தகம். நூற்றி எட்டு அபிமான க்ஷேத்திரங்களில் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் உடையவரான ஸ்ரீ ராமானுஜருக்கு பஞ்சசம்ஸ்காரம் நடந்த இடம் இங்கே தான். அதுக்கு தனியாக இன்றைக்கும் அங்கே ஒரு உற்சவம் நடந்துட்டு வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருமழிசை ஆழ்வார் பரமபதம் அடைந்த இடமும் இதுதான். இந்த திருக்கோவிலில் விமானம், புஷ்பக விமானம், தீர்த்தம் ஸ்ரீராம தீர்த்தம், எம்பெருமான் ஏரிகாத்த ராமர், தாயார் ஜனகவல்லி தாயார், பெருமாள் எட்டு அடி உயரத்துல கிழக்கு நோக்கிய திருமுக மண்டலத்தோட தாயாரை கைப்பிடிச்சுண்டா மாதிரி சேவை சாதிக்கிறார். இந்த அற்புதமான க்ஷேத்திரத்துல நடந்த அற்புதம் நம்ம எல்லாருக்குமே நிறைய தடவை கேட்டிருக்கோம். எப்படி வந்து இங்க ஜனகவல்லி தாயாருக்கு சந்நிதி வந்தது அப்படின்றது. அந்த கதையை நம்ம எல்லாருக்காகவும் இப்போ நிஷிதா குட்டி சொல்ல போறா. நம்ம எல்லாரும் குழந்தை சொல்ல போற அந்த கதையை இப்போ கேட்கலாம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வணக்கம், என் பெயர் நிஷிதா. நான் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி சொல்ல போகிறேன். செங்கல்பட்டுன்னு ஒரு டிஸ்ட்ரிக்டில் மதுராந்தகம்னு ஒரு ஊர் இருந்ததாம். அந்த ஊரில் ஒரு பெரிய ஏரி இருந்ததாம். அந்த ஏரியோட ஷோர் ஷோர் வந்து ரொம்ப வீக்காக இருந்ததாம், உடையிற மாதிரியே. அப்போ வந்து எல்லாருக்கும் அதை பற்றி ரொம்ப பயமா. எதுக்குன்னா அந்த ஏரியில் வந்து உடஞ்சி உடஞ்சா அந்த அந்த ஏரிக்குள்ளே இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து ஊருக்குள்ளே வந்துடுமா. அந்த ஊரில் ஒரு கலெக்டர் இருந்தாராம். அந்த கலெக்டர் பேர் கொலோனியல் பிளேஸ். இவருக்கும் ரொம்ப பயமாக இருந்ததாம். மழை காலமா இவருக்கு இவர் வந்து மழை காலம்னு இன்னும் பயந்துட்டு இருந்தாராம்.
அப்ப வந்து ஒரு நாள் நல்ல மழையாம் அவர் தூங்கிட்டு இருக்கும்போது. அப்ப அவரால் தூங்கவே முடியலையாம். அதனால அவர் வந்து போய் நம்ம எங்கேயாவது எங்கேயாவது கற்கள் இல்லைன்னா தூம்புகள் அது எல்லாமே எடுத்துட்டு போய் கோ அந்த ஷோரை ஸ்ட்ராங் ஆக்கலான்னு சொல்லிட்டு அவர் வந்து எல்லா இடத்துலையும் தேடுறாராம். அப்போ அவர் ஒரு ராமர் கோயிலுக்கு போனாராம். அந்த ராமர் கோயிலுக்குள்ள ஒரு இடத்துல நிறைய கற்கள், தூண்கள் இந்த மாதிரி நிறைய இருந்துதான். இவர் வந்து சரி நம்ம இங்க இருக்கிற இதெல்லாம் யூஸ் பண்ணி அந்த நம்மளோட கரையை ஸ்ட்ராங் ஆக்கலான்னு நினச்சி அவர் வந்து ஊர் மக்கள்கிட்ட இந்த மாதிரி இங்கே பெரிய பெரிய கற்கள் இருக்கு, நம்ம வந்து இதை ஏ ஷோடு ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு பண்ணலாம். அப்போ அப்புறம் வந்து அந்த ஊர் மக்கள் இல்லை இல்லை இது வந்து எங்களோட ஜல் ஜனகவல்லி தாயாருக்கு கட்டண கட் சந்நிதி கட்டணும், அதுக்காக கல்கள் இங்க வச்சிருக்கோம். அப்ப இவர் வந்து உங்க தெய்வம் வந்து இந்த ஏரிய வந்து ஓவர்ஃப்ளோ ஆகாம காப்பாத்தினார்னா நானே இந்த ஜனகவல்லி தாயாரோட சன்னதி கட்டி கொடுக்கறேன்னு சொன்னாராம். அப்ப இவங்க ஓகேன்னு சொல்லிட்டு ரொம்ப வேண்டிட்டு இருந்தாங்களாம். அப்புறம் வந்து அவரு குதிரை மேலே ஏறி அந்த ஏரிய போய் பார்க்கலான்னு போனாராம். அப்ப பார்த்தா அங்க ரெண்டு வில்லு அம்பு வச்சிட்டு இருக்கிறவங்க ஏரிய ஏரிய காவல் காத்துட்டு இருந்தாங்களாம். இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துதான், இந்த மாதிரி ரெண்டு பேர் இந்த ஊர்லயே இல்லையே, எதுக்கு அங்க இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவரும் அதை பத்தி அவ்வளவா நினைக்காம போயிட்டாராம் வீட்டுக்கு. அப்புறம் அடுத்த காலையில அவரு வந்து இந்த மாதிரி ரெண்டு பேர் வில்லு அம்பு வச்சுக்கிட்டு அந்த ஏரிய காவல் காத்துட்டு இருந்தாங்க. நான் இந்த காலையில காலையில போகும்போது அந்த ஏரி வந்து ஓவர்ஃப்ளோவே ஆகலைன்னு சொன்னோடனே அவங்க வந்து இந்த மாதிரி எங்களோட சாமி தான் அதை காப்பாத்திருக்குது, காப்பாற்றி ராம லக்ஷ்மணர் தான் இந்த ஏரியை காப்பாத்திருக்காரு. அது ஸோ அவரு சொன்ன மாதிரி அவரு ஜனகவல்லி தாயாரோட சந்நிதி கட்டினாராம். இதுக்காக இதுக்காக தான் ஏரி காத்த ராமர்னு இந்த கோயிலுக்கு பேரு. நன்றி.
Thank you very much to Nishita and her parents for this video. As usual, Nishita ரொம்ப அழகாக கதை சொன்னா. இந்த கதையை நம்ம இதுக்கு முன்னாடியும் நிறையா பேர் பெரியவாள்லாம் சொல்ல கேட்டிருக்கோம். ஆனால் குழந்தையோட மழலை குரல்களில் அவளோட எக்ஸ்பிரஷனோட இந்த கதை கேட்கறதுக்கு இன்னும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. குழந்தை கூட ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோடைய பரிபூர்ணமான அருள் அனுகிரகம் எப்பயுமே இருக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இதை தொடர்ந்து we have Karthik and Keerthi who are going to sing Marugelara. நம்ம எல்லாருக்குமே கார்த்திக் கீர்த்தியை பற்றி நன்னா தெரியும். இப்போ அவளுடைய குரல்களில் நம்ம அந்த பாடலை கேட்கலாம்.
வணக்கம்.
On this auspicious month of Margazhi, we're going to sing a song for Lord Rama. Song Marukelara, Ragam Jayantasri, Arohanam Avarohanam.
Sa ga ma da ni sa sa ni da ma pa ma ga sa. Marukelara O Raghava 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 ఆ Marukela చర చర రూప Marukela చర చర రూప పరాత్పర సూర్య సుధాకర లోచన పరాత్పర సూర్య సుధాకర లోచన Marukelara O Raghava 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 ఆ అని నీవనుచో అంతరంగమున అని నీవనుచో అంతరంగమున నిన్నే గావేదాతి తెలుసుకొంటినయ్య నిన్నే గావేదాతి తెలుసుకొంటినయ్య నిన్నే గాని మడిని నిన్నే గాని మడిని నిన్నే జాల నొరుల నన్ను బ్రోవవయ్య tyagaraja మరుకేలరా ఓ రాఘవా మరుకేలరా ఓ రాఘవా మరుకేలరా ఓ రాఘవా మరుకేలరా ఓ రాఘవా మరుకేలరా ఓ రాఘవా.
Thank
Thank you.
Thank you very much to Karthik, Keerthi and their parents. Every time the effort they take, இதுக்காக ஒவ்வொரு ப்ரோக்ராம்க்காகவும் புதுசு புதுசாக பாட்டு கற்றுண்டு அந்த எஃபர்ட் எடுக்கிறதுக்காகவே கதவிருக்ஷா சார்பாக நன்றிகள், நமஸ்காரங்கள். குழந்தைகள் ரெண்டு பேரோடையும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோட பரிபூர்ணமான அனுகிரகம் எப்பயுமே இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், இன்னையுடைய மனத்துக்கினியா நிகழ்ச்சியில் நிஷிதாவுடைய கதை, அதுக்கப்புறமா கார்த்திக் கீர்த்தியுடைய பாட்டு, இது எல்லாத்தையுமே நீங்கள் எல்லாரும் நன்னா கேட்டு ரசித்து அனுபவிச்சிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். தினம் கார்த்தால குழந்தைகள் எல்லாரும் மார்கழி மலர் மழலை திருப்பாவை நிகழ்ச்சியில் ரொம்ப அழகாக திருப்பாவை சொல்லிட்டு வந்துட்டுருக்கா. தொடர்ந்து எல்லாரும் கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சியும் பாருங்கோ. எங்கள் ப்ரோக்ராம்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதுக்கான ஃபீட்பேக்கையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கோ. உங்கள் எல்லாரையும் மறுபடியும் நாளை கார்த்தால கதவிருக்ஷாவின் மார்கழி மலர் மழலை திருப்பாவை நிகழ்ச்சியில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.